இயற்கை ஜோதிடத்தை வருமுன் காப்பும் திட்டம் உள்ளது இதுவரை எந்த ஜோதிடரும் அறிவிக்காத ஒரு புதுமை அதுதான் வருமுன் காப்போம் திட்டம் இந்த திட்டத்தில் இயற்கை ஜோதிடம் குருஜி கூறும் அறிவுரைப்படி திருமண ஜென்ம பொருத்தம் பார்த்து கொள்வது இதில் பத்து பொருத்தம் மட்டும் பார்க்கப்படாது ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிரக நிலைக்கேற்ப ஜென்ம பொருத்தம் இருக்கிறதா என்று முக்கியமாக பார்க்கப்படும் அப்படி ஜென்ம பொருத்தம் இருந்தால் அவர்களுக்குள் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் நூறு சதவீதம் விவாகரத்து ஆகாது இயற்கை ஜோதிடம் குறித்து கொடுக்கும் நாட்களில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு இதனால் என்ன பலன் என்றால் நல்ல அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்கும் ஊனமில்லாத அழகான குழந்தை பிறக்கும் திடீர் தொழில் சரிவு திடீர் உடல்நலக்குறைவு எதிர்பாராத விபத்து திடீர் என்று கடங்காரன் அவது உள்நாட்டில் பிழைக்க முடியாமல் வெளிநாட்டுச் செல்வது இவைகளை எல்லாம் முன்கூட்டியே தடுப்பது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி இருவரும் நல்ல செல்வ செழிப்போடு இணைபிரியாமல் ஒற்றுமையோடு வாழ்வார்கள் இருவரின் நிலைக்கு ஏற்ப நல்ல திருமண நாட்களையும் நேரத்தையும் இயற்கை குருஜி தேர்வு செய்து கொடுப்பதால் மன எந்த காலத்திலும் பஞ்ச பசியின்றி தரித்திரம் இல்லாமல் வாழ்வார்கள் இவர்களுக்கு மற்றவர்கள் பயத்தெறிச்சல் பொறாமையால் செய்வினை செய்தாலும் எந்தவிதமான விதமான இயல்றையும் பாதிக்காமல் நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொள்ள முடியும் திருமணம் என்பது வாழையடி வாழையாக ஆயிரங்காலத்து பயிராகும் திருமணம் ஆகக்கூடிய தம்பதிகள் ஏழ்மையில் இருந்தால் கூட படிப்படியாக ஒருவருக்குள் ஒருவர் மனம் ஒத்து போய் நல்ல முடிவெடுத்து வசதியாக வாழ நல்ல வழிகளை கடைபிடித்து பொருளாதாரத்தை தேடிக்கொள்வார்கள் இயற்கை ஜோதிடம் குருஜியின் திருமணத்துக்கு குறிக்கக்கூடிய நாட்களும் சாந்தி முகூத்த நேரமும் தம்பதிகள் இருவரின் சுயச்சாரத்தில் இருக்கும் கிரக நிலைக்கேற்ப திருமணத்தின் பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் இல்லாமல் அவர்களுக்குரிய உரிய நாட்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பதால் வாழ்க்கை என்னும் பெரும் பயணத்தை ரொம்ப சுலபமாக கடக்க முடியும் ஏனென்றால் வாழ்க்கை என்னும் ஓடம் அது வழங்குகின்ற பாடம் அது எண்ணற்ற பல நிகழ்வுகள் அந்த நிகழ்வு துன்பங்களை தம்பதிகள் சந்திக்காமல் வரக்கூடிய துன்பங்களை விலக்கி இன்பமாய் அவர்களே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அன்பு அரவணைப்போடு வாழ்ந்து நல்ல வாரிசுகளையும் பெற்றெடுப்பார்கள் ஏற்கனவே திருமணமாகி பல கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களும் இயற்கை குருஜி அறிவுரைப்படும் ஏற்கனவே திருமணமாகி இருவருக்கும் மன சில பிரச்சனையால் பிரிந்து வாழ்பவர்கள் கூட மீண்டும் அவர்களுக்கு ஒரு நல்ல நாட்களில் அதாவது இருவருக்கும் சமமான நாட்களில் இருவரின் ஜாதகத்தையும் மறுபரிசீலனை செய்து அந்த ஜாதகத்தில் உள்ள கிரக நாட்களில் தேர்வு செய்து இயற்கை ஜோதிடம் குருஜியின் அறிவுரைப்படி தம்பதிகள் இருவருக்கும் மறு திருமணம் செய்து கொண்டார் இறையருளால் கடந்த கசப்பான வாழ்க்கையை மறந்து இனிவரும் நாட்களில் இருவரும் இணைந்து செயல்பட்டு வாழ் எல்லா இல்ல சந்தோஷங்களை அடைய முடியும் நல்ல படித்துக் கொண்டிருந்த மாணவ மாணவிகள் திடீரென்று படிக்க முடியாமல் போனாலும் அவர்களை மீண்டும் நல்ல வளர்ச்சியை தேர்ச்சி அடைய வைத்து மீண்டும் நன்கு படிக்க வைக்க முடியும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தால் இதில் வயது உள்ளவர்கள் இளமை உள்ளவர்கள் மறு திருமணம் செய்து தாம்பத்தியம் சாந்தி முகூத்தம் செய்து கொள்ளலாம் இது சிறு வயதுக்காரர்கள் மட்டுமல்ல தம்பதியர்களுக்கும் எண்பது வயது தம்பதியர்களுடன் இனி வாழும் காலத்தில் இயற்கை அறிவுரைப்படி யாரெல்லாம் மறு திருமணம் அதாவது இருவரின் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைப்படி அந்த கிரகநிலை நாட்களில் யாரெல்லாம் மறு திருமணம் செய்து கொள்கிறார்களோ அந்த நாட்களில் இருந்து இறையர்களே அவர்கள் பரிமூர் பரிபூரணமாக பெற்று இனி இருக்கும் நாட்களை சந்தோஷமாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்த ஜென்மத்துக்கு தேவையான புண்ணியத்தையும் அவர்கள் தேடிக்கொள்ள முடியும் அப்படி ஒரு ஆராய்ச்சி இயற்கை ஜோதிடம் குருஜி மக்களுக்காக அரும்பாடு இந்த ஆராய்ச்சியை கண்டுபிடித்திருக்கிறது இன்றைய அளவில் ஒரு திருமணம் என்றால் தன் வசதிக்கேற்ப ஒரு பவுன் முதல் பெண் பிள்ளைகள் பெற்றவர்கள் நூறு பவுன் ஆயிரம் பவுன் ஒரு ஏக்கர் பத்து ஏக்கர் கொடுத்தா கூட அது நிலைக்குமா என்ற நம்பிக்கை இல்லை ஆனால் முக்கியமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய சீதனத்தில் முக்கிய குறிப்பாக ஆண் பெண் இருவருக்கும் கிரக நிலைக்கேற்ப நல்ல நாட்களில் திருமணம் செய்து கொடுப்பதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய உன்னதமான சீதனமாகும் சாதாரணமாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை தேர்வு செய்து திருமண நாட்களாக கொடுக்க கூடாது பஞ்சாங்கத்தில் உள்ள திருமண நாட்கள் முழுக்க முழுக்க இறைவனுக்காக பஞ்சாங்கத்தில் சித்தர்களால் தயாரிக்கப்பட்டவை ஆகும் ஆனால் நாம் மனிதர்கள் ஊர்குரிவு எவ்வளவு பறந்தாலும் பருந்தாகாது என்பது போல மனிதர்கள் நாம் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்து கொண்டாலும் இறைவனாக முடியாது முக்கிய குறிப்பு மனிதர்களுக்காக திருமணம் செய்வதற்கு பஞ்சாங்கம் இன்னும் தயாரிக்கப்படவில்லை அதற்குள் கழிவகம் வந்துவிட்டது அதனால் சித்தர்கள் நல்ல உன்னத ஞானிகள் மறைந்து விட்டார்கள் அது ஆக சுவாமி திருக்கல்யாணத்துக்காக உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கத்தில் உள்ள சுப நாட்களை மனிதர்கள் அதை அப்படியே இதுநாள் வரை அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே அதில் உள்ள திருமண நாட்கள் நல்ல வசதி வாய்ப்பை கொடுக்கும் ஆனால் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த நாட்களால் எண்ணில் அடங்காத பல துன்பங்கள் நிகழ்கிறது இதைத்தான் இயற்கை ஜோதிடம் தன் முயற்சியால் தள்ள தெளிவாக தன்னுடைய இருபத்தியில் ஒரு அனுபவத்தால் தன் வாழ்வில் வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் கடந்து இனிவரும் காலங்களில் எந்த மக்களும் கஷ்டமில்லாமல் ஏழ்மையில்லாமல் தரித்திரமில்லாமல் திடீரென்று வரக்கூடிய விபத்து நஷ்டம் கஷ்டம் இவைகள் எல்லாம் இல்லாமல் எதிலும் முன்னெச்சரிக்கையாக வாழ்வதற்காகவே இயற்கை ஜோதிடத்தில் பெரும்பாடு பட்டு அரும்பாடு பட்டு மக்களுக்காக தெள்ள தெளிவாக ஒரு மனிதனுக்கு ஏன் திடீர் திடீர் என்று சில விஷயங்கள் நடக்கிறது அப்படி ஒரு விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக அந்த விஷயங்கள் இருக்கும் அதுதான் விதி அதுதான் விதி என்றால் விதிப்படி இறைவன் எல்லோரையும் நிர்வாணமாகத்தான் பிறக்க வைக்கிறான் அது மட்டுமல்ல ஏது மரியாதை பச்சிலம் குழந்தையாகத்தான் பிறக்க வைக்கிறான் அந்த பச்சிலம் குழந்தை தன் வாழ் எதை எதிர்பார்க்கிறதோ அதை கேட்கிறதோ அதை கற்றுக்கொள்கிறது ஒரு ஞானியாக இருக்கட்டும் அல்லது அக்யூஸ்டாக இருக்கட்டும் மனித வாழ்வு என்பது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டேதான் இருக்க வேண்டும் கற்றது கையளவு கல்லாதது உலகளவும் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் மனித மூளைக்கு சக்தி கேட்டாமல் எவ்வளவோ இருக்கிறது அதில் ஒரு சிறிய தான் இந்த இயற்கை ஜூரம் காப்போம் திட்டம் இந்த வருமன் காப்போம் திட்டத்தில் இணைந்து ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் மனித நேயத்தோடு அதிர்ஷ்ட இறைவன் அருளோடு பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்பது இயற்கை ஜூரம் குருஜியின் ஆகும் ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய பர்சனலான அதிர்ஷ்டம் பெறும் விஷயங்களை தெரிந்து கொண்டும் உங்களையும் தற்காத்துக் கொண்டும் உங்களை சுற்றியுள்ள பிறக்கலாம் ஆனால் கூடாது ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் ஒன்று வரம் வாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் அதிகப்படியான முக்கிய குறிப்பு எந்த ஒரு நல்ல காரியம் முன்கூட்டி இயற்கை ஜோதன் குருஜியிடம் ஆலோசித்து முடிவு செய்தால் இதனால் திடீரென்று நஷ்டம் ஏற்படுவதை தடுக்க முடியும் கணவன் மனைவிக்குள் விவாகத்தீர்ப்பு தடுக்க முடியும் வயதான காட்டில் நம் குழந்தைகள் நம்மை விரட்டி அடிப்பதை தடுக்க முடியும் இன்னும் அதிகப்படியான இதுவரை யாருமே சொல்லிடாத ஒரு விஷயம் முக்கிய குறிப்பு இறைவன் கொடுத்த ஆயிலே முழுமையாக அனுபவிக்க முடியும் எந்த பூஜை பரிகார செலவு இல்லாமல் குருஜியின் ஆற்றலான ஆசிர்வாதமும் சரியான பயிற்சியும் சரியான முயற்சியும் ஒருவரின் பர்சனல் அதிர்ஷ்ட நேரம் நாட்களை அனுசரித்து வரக்கூடிய இடர்பாடுகளை வருமுன் காப்பும் திட்டத்தை தடுக்க முடியும் இனிவரும் காலத்தில் கடன் வாங்காமல் வாங்கிய கடனை முடிப்பது மனித வாழ்வில் வாழும் நாட்கள் நிம்மதி எப்படி வரவழைத்துக் கொள்வது மனித வாழ்வில் எங்கு தேயினும் கிடைக்காத ஒரு விஷயம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரு விஷயம் அதுதான் நம் மன நிம்மதி அந்த மன நிம்மதி எப்படி நாம் வரவழைத்துக் கொள்வது அதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது உண்மையா உண்மையாலுமே ஆன்மீகம் என்றால் என்ன ஆன்மீக பக்தி முழுமையாக மக்களுக்கு புரிய வைத்து அந்த ஆன்மீகத்தை எந்த வேஷமும் இல்லாமல் தன் உண்மையான பக்தியால் இறைவனை எப்படி நெருங்குவது போலியான ஆன்மீகம் இல்லாமல் உண்மையான ஆன்மீகத்தை எப்படி அடைவது ஒரு குழந்தை முதல் வாலிப பருவ வயதாக இருக்கட்டும் அல்லது முதுமை வயதாக இருக்கட்டும் எந்த நிலையின் வருமுன் காப்போம் திட்டத்தில் இல்லை என்பதை வைத்தும் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் இனி இருக்கும் காலத்துடைய நிகழ்வு காலம் எப்படி நிம்மதியான வாழ்வு நிம்மதி எப்படி உள்ளே வர வைப்பது நிலையான செல்வத்தை எப்படி தக்க வைப்பது வருமுன் காப்போம் திட்டத்தில் குழந்தை பருவத்திலே பெற்றோர்கள் இணைந்து விட்டார் முதலில் அந்த குழந்தைக்கு கிரக நிலைப்படி சரியான பெயர் அமைத்துக் கொடுத்து அதற்கு சரியான கிரக நிலைப்படி கையெழுத்தை அமைத்துக் கொடுத்து அதற்கு சரியான வழங்குதல் சொல்லிக் கொடுத்து இறையர்களோடு அவர்களை கல்வி எப்படி கற்க வேண்டும் என்று பயிற்சி கொடுத்து மாணவர் பருவத்தில் முடித்து வாலிப பருவத்தில் வருபவர்கள் தன் தொழில் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் அந்த தொழில் செல்வ நிலைகளை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் தன் வாலிப பருவத்தில் வரக்கூடிய காதலை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் தன் வாலிபர்கள் பருவத்தில் வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் தன்னை நம்பி வரக்கூடிய மனைவியையோ கணவரை எப்படி தன் கிரக நிலைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும் தேர்வு செய்த பின் இந்த நாட்கள் திருமணம் செய்யும் திருமணம் செய்த இந்த நாட்கள் உடல் உண்ணவும் அதாவது தாம்பத்தியம் சாந்தி முகூர்த்தம் முறையாக செய்ய வேண்டும் நாம் வாழும் போதே நம் உடலுக்காக மட்டும் வாழாமல் நம் உயிருக்கும் எப்படி வாழ வேண்டும் நமக்காகவும் நாம் நல்லபடியாக வாழ்ந்து பிறகு நாம் எப்படி நல்லபடியாக வாழ்வது என்ற பயிற்சியும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணையில்லாமல் கிடைக்கும் அதே மாணவ பருவம் வாலிபர் முடிந்து வயோதிக காலத்தில் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணை இணைபவர்களுக்கு இந்த இடத்தில் ஒரு முக்கிய குறிப்பு யாரெல்லாம் வருமுன் காப்போம் திட்டத்தில் வாலிப காலத்தில் இணைகிறீர்களோ அவர்கள் நிச்சயம் வயோதிக காலத்தில் முதியோர்களும் சேர வேண்டிய அவசியம் இருக்காது அவர்களுக்கென்று அவர்கள் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள முடியும் ஏன் என்றால் எந்த ஒரு விஷயமும் இருக்கும்போது வைத்துக் கொள்ள வேண்டும் தனக்கு அமைந்த பிள்ளைகளை எப்படிப்பட்ட பிள்ளைகள் அவளுக்கு எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டும் எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் அந்த யுக்தியை சொல்லிக் கொடுத்து தன் பெற்ற மக்களோடு கடைசியோரை சந்தோஷமாக வாழ வைக்க முடியும் இந்த வருமுன் காப்பும் திட்டத்தால் உங்கள் வாழ்வு காலத்தில் இவைகள் இவைகள் எல்லாம் தெரிந்து கொள்ளாவிட்டால் விட வயோதிக காலத்தில் இந்த வருமுன் காப்பம் திட்டத்தில் இணைதும் உண்மையான ஆன்மீகம் என்றால் என்ன உண்மையான மனு மனித தத்துவம் என்றால் என்ன மனித பிறப்பே முதல் எதற்கு உருவாக்கப்பட்டது இது ஏன் இது புரிந்து கொள்ளாமல் இவ்வளவு காலம் நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள் என உங்கள் என உங்க வாழ்க்கையில் உள்ள அத்தனை கேள்விகளுக்கும் சரியான பதில் இயற்கையின் சேரும் குருஜியிடம் உங்களுக்கு கிடைக்கும் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் இனி இருக்கும் ஒவ்வொரு நாட்களும் அதாவது வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் இறைவன் கொடுத்த போனஸாக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள நாட்களை எப்படி சந்தோஷமாக வாழ்வது என தெள்ள தெளிவாக எடுத்துரைப்பதுதான் வருமுன் காப்போம் திட்டம் இயற்கை ஜோதிடம் குருஜியின் லட்சியமும் அதுதான் இதை பற்றி தெரிந்து கொள்ள இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணுங்கள் இயற்கை ஜோதிடத்தில் இணைந்து கொள்ளுங்கள் வாழ்வில் நிலையான வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்